இங்கே வா பிளாக்கி. அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு நாளைக்கு நான் அதை வந்து அதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். ஆனால் சரியான டிராஃபிக்குங்க பஸ்ஸில். அப்புறம் பஸ்ஸில் சரியான கூட்டம். வர வழியிலையும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ஒரு கடைக்கு பக்கத்து கடை தான், ஒவ்வொரு கடைக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான் கடை இருக்குது, துணி கடை. ஆனால் ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்படி இப்படி என்ன தான் பண்ணுறாங்க, அவ்வளோ பேர் துணி எடுக்க வந்திருக்காங்க. நம்ம என்னைக்காவது ஒரு நாளைக்கு போகிறாங்கிறதுனால நமக்கு அது ஆச்சரியமாக இருக்கா என்னன்னு தெரியல. அவங்க ரெகுலர் யூஸ்க்கு தான் அதை எடுக்க வராங்கங்கிறதும் தெரியல. ஆனால் எவ்வளோ பேர் இருக்காங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குது. இன்னும் தீபாவளி பக்கம்லாம் சொல்லவே செலவில்லை. புரட்டாசி மாதமே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. நீ தீபாவளி பர்ச்சேஸ்லாம் நம்ம அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க தேவையில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் இங்கேருந்து வந்து எங்கள் ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி ஊர், அதில் தான் போய் துணி எடுக்கிறாங்க. நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்களுமே எடுத்தோம், நல்லா தான் இருந்துச்சு கிளாத்லாம். அவங்க பொண்ணுக்கு அவங்க வந்து கிளாத் பிடிக்கல அப்படின்னு ஒன்று ஒன்று காமிக்கும் போது எல்லாத்துக்குமே பிடிக்காது இல்லைங்க. அந்த மாதிரி பார்க்குறது எல்லாமே பிடிக்காதுல்ல. ஒன்று எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்மளாம் கிராமத்துல இருந்து இந்த மாதிரி சிட்டி சைடு போகிறாங்கும் போது நமக்கு எது பார்த்தாலுமே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் வந்து எனக்கு யூடியூப்பில் வந்து என்ன சொல்கிறது, இதை வந்து நான் யூடியூப் வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு என்னோட சப்ஸ்கிரைப் வந்து அங்கே இருந்தாங்க. என்னை எப்படி பார்த்தாங்க, எப்படி என்னங்கிறது தெரியல. என்னட்ட வந்து பேசினாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த டைம். பரவாயில்ல, நம்மளும் இந்த அளவு வந்து நம்ம வெளியில் இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன எதுக்கு இதெல்லாம், உனக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம கண்டுக்கவே கூடாதுங்க. யாராவது ஒருத்தர் திட்டினா கண்டுக்காமல் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிற மாதிரி விட்டுறணும். எதனாலும் பேசுங்க, உங்களால் பேச தானே முடியும். என்ன பண்ணிடுவீங்க நீங்கள்? நீங்கள் பேசுகிறவங்க பேசிக்கிட்டு இங்கேயே கீழே நில்லுங்க, நாங்கள் படிப்படியாக மேலேறி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி நினச்சிட்டு போக வேண்டியதான். நிறைய பேர் சொல்லுவாங்கங்க, எதுக்கு யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இரவு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரஸ்டஃபரியன் அது சரியா பேர் நான் படிச்சேன்னா தெரியல. இரவு வணக்கம் பிரதர். ம். இரவு வணக்கம், இரவு வணக்கம். நான் வந்து இது வந்து 2வது டைம்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு மேலே லைவ் வர்றது. ஓகேவா? Okay okay. Tamilarasan from Malaysia. Okay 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 brother. மலேசியாங்களா? தமிழர்கள் நிறைய இருப்பாங்களே மலேசியாவில் பிரதர். என்ன சொல்கிறாங்க, அது சரியா தெரியல. ஏன்னா நம்ம டிவியில் பார்க்குறதா நமக்கும் தெரியாது. டிவிலலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நானும் கேட்குறேன். தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க இப்போலாம், நிறைய பேர் எல்லாருமே. ஓகே, எஸ் சிஸ்டர். சரி சரிங்க பிரதர். சொல்லப்போனால் நீங்களே தமிழ்நாட்டிலேருந்து போனீங்களா என்னங்கிறது தெரியல. தமிழரசன் சொல்லவும் நான் சரி தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருப்பீங்கன்ட்டு நினச்சேன். இப்போலாம் எல்லா ஊர்லேயுமே நம்ம நம்ம ஆளுங்க இருக்காங்க. இந்த ஊரில் தான் இருப்பாங்க, இந்த ஊரில் இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் இருக்காங்கங்கிறது நமக்கு யாராவது சொல்லி தான் தெரியும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் இருக்குது. அது இப்போ வீடியோ போடுறாங்க, சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி இங்கே இருக்கோம் அங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலே நமக்கு முக்கால்வாசி தெரியுது யார் யார் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு தாங்க.